என்றுமே இந்த இந்த இடத்தில் கொண்டிருக்கிறதால்
உள்ளூராட்சி கட்ட
ඉඩම්
மக்களுக்குரிய காணிகள்
இருக்கிறார். உண்மையிலேயே அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நான் சுருக்கமாக உங்களுக்கு சொல்றேன். என்னென்ன விஷயங்களை செய்ய போறேன்றதும் என்னென்ன.
இந்த அறிவிக்கை
යාපනයේ පාරවල් වහගෙන ඉන්න අයිතියක් නෑ.
யாழ்ப்பாணத்தில் இருக்க பாதைகளை மூடிக்கொண்டிருக்கிறார்கள் ரோடுகள்
ඔක්කොම විවෘත සාමකාමී.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரோபர்ட். இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்துக்கு இலங்கை நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து வர இருக்கிறார். அதுவும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கிட்டு பூங்காவுக்கு தான் அவர் வருகை தர இருக்கிறார். அது தொடர்பான காணொலியாக தான் இது அமைய போகுது. இந்த கிட்டு பூங்காவை சூழ இருக்கிற எல்லா இடங்கள்லையும் வந்து பாதுகாப்பு வந்து பலப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த விஷயத்தையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க நேரடியாக போய் அவர் வருகை சம்பந்தமான விடயங்களையும் அவர் வந்து என்னென்ன விஷயங்களை வடமாகாண மக்களுக்கு அதுவும் யாழ்ப்பாண மக்களுக்கு செய்ய போறார், சொல்ல போறார் அப்படின்ற எல்லாத்தையுமே வந்து இந்த காணொலியில பார்ப்போம். எங்களுடைய காணொலிக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ச்சியாக காணொலிகளை பாருங்க. எல்லாருமே வந்து உடற்பரிசோதனைகள் செய்யப்பட்டு தான் உள்ளுக்கு வந்து அனுபவிக்கணும்.
இன்று உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நடைபெறப் போகிறது. மக்கள் எதை விரும்புகிறார்களோ அதை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு யாரிடம் ஆட்சியை ஒப்படைத்தோம் தமிழ் மக்கள்? இந்த யாழ் மாநகர சபையை ஈபிடிபியினர் ஆண்டார்கள். உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வாக்கு கேட்பார்கள் என்று எமது அதிகாரங்கள் கைப்பற்றப்படும் போது உள்ளூராட்சி சபைகளையும் பிரதேச சபைகளையும் மாநகர சபைகளையும் ஒரு மறுசீரமைத்து சிறந்த முகாமைத்துவத்துடனுடைய கூடிய உள்ளூராட்சி சபைகளை பலப்படுத்தி மக்களுக்கு சிறந்த சேவை செய்யக்கூடிய இடமாக மாற்றுவோம் என்று இந்த இடத்தில் கூறிக்கொண்டு.
அந்த ஆறு மாதங்களுக்கு இடையிலே நாங்கள் பல்வேறு வேலை திட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றோம். முப்பத்தி ஆறு வருடங்கள் திறக்கப்படாத பாதை இன்றை நாங்கள் திறந்திருக்கின்றோம். எத்தனை மக்கள் காணி இல்லாமல் இருக்கிறார்கள், அதையும் நாங்கள் மீட்போம். இராணுவத்தினர் அந்த காணிகளில் இருக்கின்றார்கள். அவர் சொல்கின்றார்கள், நாங்கள் படிப்படியாக அந்த காணிகளை விடுகின்றோம் என்று சொல்லி. எங்கள் நாட்டில் நடக்கின்ற சுதந்திர தினம் அது உண்மையிலேயே எங்களுக்கு சுதந்திரமான நாளாக கிடையாது. குறிப்பாக தமிழ் மக்களை கைநாளாக கொண்டாடி இருக்கின்றார்கள். ஆனால் ஜனாதிபதிகள் ஒரு கொள்கை இருக்கின்றது. அந்த கொள்கையின்படி இலங்கைக்கான ஒரு நாள் உருவாக்கப்படும். அது இலங்கை திருநாள் என்று சொல்லப்படும். அதிலே மூன்று இன மக்களை, வடக்கு மொழி மக்களை ஒன்றாக்கி ஒரே மக்களாக நாங்கள் உருவாகின்ற நாள் தான்.
ஏனென்றால் அவர்கள் தேசிய மக்கள் சக்தியினுடைய உள்ளூராட்சி கட்டமைப்பினுடைய
சக்தியை உழைத்துக் கொண்டிருக்கின்றது. அவருடைய வருகைகளை நாம் அனைவரும் மிகவும் ஆர்வமுடன் என்றுமே இந்த இந்த இடத்தில் கொண்டிருக்கிறதால் யோசிக்கப்பட வேண்டிய ஒரு நிகழ்வாக காணப்படுகின்றது.
நன்றி. இப்பொழுது கரகோஷங்கள். நமது தோழருடைய இந்த வருகையை நாம் அனைவரும் கரகோஷத்துடன் வரவேற்றுக் கொள்வோம்.
நான் கூறிக்கொண்டு வந்ததையும் வருக வருக என அன்ப புலிகள் அமைப்பு இருந்திருந்தால் பெரியவர்களாக தமிழ் துரோகிகள் என்று கடந்த காலத்துல முத்திரை குத்தப்பட்ட நபர்கள். நான் சொல்ல வந்தது என்னவே என்ன வந்தால் வேறு எதுவுமல்ல, ஒரு முறைக்கு விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த மாதிரியான அரசியல்வாதிகள் தாங்களுக்கு அரசியல் கொள்கை கிடையாது. குறைத்தது தேர்தலில் ஒரு விண்ணப்ப படிவத்தை கூட சரிபர நிரப்பிக் கொள்ள முடியாதவர்கள் எல்லா எல்லா பட்டியலும் ரிஜெக்ட் ஆகிவிட்டது. ஏதோ நீதிமன்றத்தினுடைய புண்ணியத்தின் காரணமாக இன்றைக்கு இந்த அரசியலுக்கு வந்திருக்கிறார், மறுபடியும் வந்திருக்கிறார்.
ගෞරවනීය අපේ හාමුදුරුවන් වහන්සේගෙන් ජනබලවේගය ජයග්‍රහණය කරලා ලබා දීමට තමුන්නාන්සේලා මැදිහත් වීම පිළිබඳව.
முதலாவதாக நான் உங்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கின்றேன். போன பொது தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்திக்கு நீங்கள் வழங்கிய பெரும் வெற்றிக்காக.
සාමාන්‍යයෙන් අපේ රටේ ඡන්ද වලින් කරපු දේ තමයි එක.
பொதுவாகவே இலங்கையில தேர்தல் ஊடாக செய்யப்பட்டது மக்களை பிரிக்கப்பட்டமே தான். வரலாற்றில் என்ன நடந்தது என்றால், வடக்கு மக்கள் தமிழ் கட்சிகளை தெரிவு செய்கிறார்கள், கிழக்கு மக்கள் முஸ்லிம் கட்சிகளை தெரிவு செய்கிறார்கள், தென்னிலங்கை மக்கள் வந்து சிங்கள கட்சிகளை தெரிவு செய்கிறார்கள்.
මම එකින් එක කියන්නම්.
நான் ஒன்றொன்றாக கூற விரும்புகின்றேன்.
පළමු කොටම ආරක්ෂක හේතුන් මත ජනතාවට අයිති ඉඩම්
முதலாவதாக பாதுகாப்பு காரணங்களுக்காக மக்களுக்குரிய காணிகள்
පවරගෙන තිබෙනවා.
எடுத்துக்கொண்டு வரப்பட்டுள்ளது.
දැන් යුද්ධයක් නෑ.
தற்போது போர் ஒன்று இல்லை.
අපිට කාට හරි කියන්න පුළුවන් යුද්ධ තිබෙන වෙලාවදී අවශ්‍ය වුණා කියලා.
போர் இந்த காலத்தில் அது நடந்தது என்று சொல்ல முடியும்.
තව දුරටත් ආරක්ෂක හේතු වේ කියලා මුවා වෙමි.
இனிமேலும் ஆனால் பாதுகாப்பு காரணம் என்று லேபிள் காட்டிக்கொண்டு மக்களுடைய காணிகளை
ජනතාවගේ ඉඩම් ආණ්ඩුව අතේ තියාගෙන අයිතියක් නෑ.
அரசாங்கத்தில் வச்சுக் கொள்ள இருக்கிறதுக்கு உரிமை இல்லை.
අපි නිදහස් කළ හැකි හැම ඉඩමක්ම
விடுவிக்கக்கூடிய எல்லா காணிகளையும்
තමුන්නාන්සේලා නිදහස් කරලා දෙනවා.
உங்களுக்காக நாங்கள் விடுவித்து தருகின்றோம்.
පදිංචි වෙන්න,
வசிக்கிறதுக்காக, விவசாயம் செய்யறதுக்காக நாங்கள் கொடுக்கின்றோம்.
වගා කරන්න ඒවා අපි දෙනවා. අපි වැඩ කරන්නේ යුද්ධයක් එයි කියලා බලාගෙන නෙවෙයි.
நாங்கள் வேலை செய்யறது இன்னும் ஒரு போர் வரும் என்ற எதிர்பார்ப்பில் நாங்கள் வேலை செய்யறதில்லை.
අනිත් නායකයෝ වැඩ කරේ
ஆனால் ஏனைய தலைவர்கள் வேலை செய்தது இந்த பிடிக்கப்பட்ட காணிகள் இருக்க வேணும், மீண்டும் ஒரு மறுபடியும் ஒரு போர் வரும் என்றது.
මේ අල්ලගත්තු ඉඩම් තියෙන්න ඕන, ආ යුද්ධයක් එයි. මේ අල්ලගත්ත තැන් වල හමුදා කඳවුරු තියෙන්න ඕන.
இந்த எடுத்துக்கொண்டு இடங்கள்ல ராணுவ முகாம்கள் இருக்க வேண்டும்.
ආයේ යුද්ධයක් එයි.
மீண்டும் ஒரு போர் வரும் என்று நாங்கள் வேலை செய்யறது அப்படி இல்லை.
හැබැයි අපි වැඩ කරන්නේ යුද්ධයක් එයි කියලා හිතාගෙන නෙවෙයි.
போர் வரும் என்று நினைச்சல் நாங்கள்
යුද්ධය එක නතර කරන්න තමයි ජාතික ජනබලවේගය වැඩ කරන්නේ.
நாங்கள் தேசிய மக்கள் சக்தி வேலை செய்யறது போர் உருவாக்கும் இருக்கிற நிலைமையை தடுக்கிறதுக்காக.
ඒකයි ආණ්ඩුවක වගකීම.
அதுதான் அரசாங்கத்தின் கடமை.
ඒ විතරක් නෙවෙයි.
அது மட்டுமல்ல, இந்த பிரதேசங்கள் எங்களுக்கு தெரியும்,
අපි දන්න මේ පළාත්වල විශාල පාරවල් ප්‍රමාණයක් වහලා තිබුණා.
பெரும் பாதைகள் மூடப்பட்டுள்ள.
අපි පියවරෙන් පියවර
நாங்கள் படிப்படியாக அந்த வீதிகளை மீண்டும் திறக்கப்பட்டுக் கொண்டுள்ளது.
ඒ පාරවල් යලි විවෘත කරනවා. තමුන්නාන්සේලා නිදහසේ කටයුතු කරන්න.
உங்களால் சுதந்திரமாக செயல்படக்கூடியதாக.
මේ විතරක් නෙවෙයි, කොළඹත් පාරවල් වහලා තිබ්බා.
அது மாத்திரமில்லை, இந்த பிரதேசத்து மாத்திரமில்லை, கொழும்பிலே பாதைகள் கூடிதான் இருந்தது.
ජනාධිපති මන්දිරය ඉස්සරහා පාර වහලා තිබ්බේ.
ஜனாதிபதி மந்திரிக்கு முன்னால் இருந்த வீதி மூடப்பட்டுதான் இருந்தது.
අරලියගහ මන්දිරය ඉස්සරහා පාර වහලා තිබ්බේ.
அரளியா மந்திரி என்ற இடத்தில் உள்ள பாதையை கூடித்தான் இருந்தது.
අපි ඒ පාරවලුත් ඇරියා.
நாங்கள் அந்த வீதிகளையும் திறந்தோம்.
ජනාධිපති අගමැති මන්දිරය ඉස්සරහා පාරවල් අරින්න පුළුවන් නම්
ஜனாதிபதி மந்திரிக்கு முன்னால், அரளிகா மந்திரிக்கு முன்னால் உள்ள வீதிகளை திறக்கக்கூடியதாக இருந்தால்
යාපනයේ පාරවල් වහගෙන ඉන්න අයිතියක් නෑ.
யாழ்ப்பாணத்தில் இருக்க பாதைகளை மூடிக்கொண்டிருக்கிறதுக்கு ஒரு உரிமை இல்லை, அப்படி அமைதி இல்லை.
ඔක්කොම විවෘත කරනවා. තාම කාලොත් උදාහරණ වූ දෙමව්පියන්ගේ වේදනාව.
பிள்ளைகள் காணாமல் போன தாய்மார்கள் தந்தைமார்களுடைய வேதனை எனக்கு தெரியும்.
සාමාන්‍ය කෙනෙක් මිය ගියපුවාම
அவர் சாதாரண ஒருவர் இறந்து போன பிறகு வேதனைப்படுத்தும் விதமாக
අපි දේහය දකිනවා. පුස්තකාලයකට ගිනි තැබීම තමයි
ஒரு நூலகத்தை கொடுக்கிறது தான்,
ජාතිවාදයේ උච්චතම අවස්ථාව.
அதுதான் இனவாதத்தின் உச்சகட்டம்.
අපි මේ අවුරුද්දේ රුපියල් කෝටි දහයක්
நாங்கள் இந்த வருடத்தில் அதாவது பத்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளோம்.
වෙන් කරා පුස්තකාලේ පහසුකම් ටික හදන්න.
நூலகத்தில் வசதிகளை இந்த பிள்ளைகளுக்கு வாசிக்க படிக்கிறதுக்கு
මේ දරුවන්ට කියවන්න, දරුවන්ට ඉගෙන ගන්න. මේ නගර සභා බිල්ඩින් එක
இந்த நகர நகர சபை கட்டடம் பெரிய ஒரு கட்டடம் ஒன்று உள்ளது.
විශාල බිල්ඩින් එකක් තියෙනවා. හැබැයි මොකවත් වැඩක් වෙන්නේ නැහැ.
ஆனால் எந்த ஒரு வேலையும் நடக்கிறதாக இல்லை.
මේ බිල්ඩින් එක ඔක්කොම හැදුවට පස්සේ
அந்த பில்டிங் முழுமையாக பூர்த்தி செய்த பிறகு என்ன செய்யலாம் என்பது நாங்கள் யோசிக்க முடியாத அளவில் இருக்கிறது.
මොනවද කරන්න කියලා හිතා ගන්නත් බැහැ. එතකොට
மிக சமீபத்தில்
ක්‍රිකට් ආයතන සම්බන්ධ ප්‍රධාන ක්‍රීඩකයෙක් මාව හම්බුණා.
கிரிக்கெட் நிறுவனத்துடன் தொடர்புடைய ஒரு விளையாட்டு வீரர் என்னை சந்தித்தார்.
එතුමා පහුගියදා මේ දවස්වල මේ ආවා.
அவர் கடந்த சில நாட்கள் முன் யாழ்ப்பாணத்துக்கு வந்தார்.
සනත් ජයසූරිය.
சனத் ஜெயசூரிய அவர்கள்
මගෙන් ඇහුවා ජනාධිපතිතුමා මොනවද වෙන්න ඕන කියලා.
ஜனாதிபதி அவர்களை என்ன செய்ய வேண்டும் என்று அவர் கேட்கிறார்.
මම එකක් කිව්වා.
நான் ஒன்று சொல்றேன், நாங்கள் எப்படியாவது
අපි කොහොම හරි යාපන ජාත්‍යන්තර ක්‍රිකට් පිටියක් හදලා ජාත්‍යන්තර ක්‍රිකට් මැච් එකක් ගහන්න ඕන.
யாழ்ப்பாணத்தில் தேசிய சர்வதேச விளையாட்டு துறை அமைச்சை சர்வதேச வேண்டும்.
අපේ මුල් අවුරුදු පහ ඇතුළත
எங்களுடைய ஐந்து வருட காலத்தில் அந்த கிரிக்கெட் அணியில் இருந்து
ඒ ක්‍රිකට් කණ්ඩායමේ සිංහල දෙමළ මුස්ලිම් අය සෙල්ලම් කරන්න ඕන.
சிங்கள தமிழ் முஸ்லிம் அவர்கள் விளையாட்டு வீரர்கள் விளையாட போனோம்.
අපි එකට එකතු වෙන්න ඕන හැම කෙනෙක්ම.
நாங்கள் ஒன்றாக சேர்ந்து தேசிய பிரார்த்திக் கொள்கிறேன்.
බොහොම ස්තුතියි නායක දන්නවා.
வணக்கம்.
சரி, ஜனாதிபதி அவர்கள் வந்து கதைச்சு முடிச்சிட்டார். அவர் வந்து வடக்கு மக்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நான் சுருக்கமாக உங்களுக்கு சொல்றேன். என்னென்ன விஷயங்களை செய்ய போறேன்றதும் என்ன திட்டங்களை யாழ்ப்பாணத்துல செய்ய போறேன்ற நிறைய விஷயங்களை வந்து யாழ் மக்களுக்கு வந்து ஜனாதிபதி வந்து சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் வந்து நான் சுருக்கமாக சொல்றேன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் என்னென்ன விஷயங்களை யாழ்ப்பாண மக்களுக்கு செய்ய போறார் என்ற நிறைய வாக்குறுதிகளை வந்து இன்றைய கூட்டத்தில் அவர் வந்து எல்லாருக்கும் சொல்லியிருந்தார். அதை வந்து நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்றேன். முதலாவதாக வந்து யாழ்ப்பாண நூலகத்துக்கு பத்து மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நிதியை ஒதுக்கி இருக்கிறதாகவும், காணாமலாக்கப்பட்டவர்களுக்குரிய நீதியை வந்து வழங்க போறதாகவும், அதே நேரத்தில் யாழ்ப்பாணத்துல மிகப்பெரிய சர்வதேச விளையாட்டு மைதானம் ஒன்றை உருவாக்க போறதாகவும், யாழ்ப்பாணத்துல பல ஆண்டுகளாக மூடப்பட்டிருக்கிற வீதிகளை மக்களுடைய கைகளிலேயே திருப்பியும் கொடுக்க போறதாகவும் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இராணுவத்தின் கைகளில் இருக்கிற மக்களுடைய காணிகளை மீண்டும் மக்களுடைய கைகளிலேயே வெகு விரைவில் ஒப்படைக்க போறதாகவும் சொல்லியிருக்கார். வீதிகளை மீண்டும் புனரமைக்க போறதாகவும், வட மாகாணத்துல மன்னார், பரந்தன் போன்ற இடங்கள்ல வந்து பெரிய அளவிலான தொழிற்சாலைகளை நிறுவி மக்களுக்குரிய வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போறதாகவும் சொல்லியிருக்கிறார். புலம்பெயர்ந்து இருக்கிற புலம்பெயர் தொழிலாளர்களும் புலம்பெயர் மக்களும் வந்து யாழ்ப்பாணத்துல பெரிய அளவிலான முதலீடுகளை செய்ய வேண்டும் என்றும், மீண்டும் அவர்கள் வந்து சுயாதீனமான முறையில செயற்பட்டுக் கொள்ளலாம் அப்படின்ற விஷயத்தையும் வந்து அவர் சொல்லியிருக்கார்.
அதே நேரம் கடற்படை, விமானப்படை, போலீஸ் போன்ற உத்தியோகத்தர்களை வந்து தமிழ் இளைஞர்கள் அதிகளவு உள்வாங்க போறதாகவும் சொல்லியிருக்கிறார்.
கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் எல்லாமே வந்து மீண்டும் நிறைவேற்றப்படுமா இல்லையான்றது சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் வந்து இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான் நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்ற விஷயத்தையும் சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த காணொலி எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இது போன்ற இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் ரோபர்ட். ஏராளமான மக்கள் வந்து அவரை பார்க்கறது வந்ததை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய மக்கள் வந்து அவரை பார்க்கறதுக்கு வந்திருக்கிறோம்.